இப்போ நாங்கள் வல்வெட்டித்துறை சமர்வாவுக்கு வந்திருக்கிறோம். ஸோ அவங்களோட உறவுகள் வந்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லிக்கிறாங்க. கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். திடீரென்று இப்போ அடித்து இப்போ எங்களை விட்டுருக்கணும். என்ன செய்யணும்னு பார்ப்போம் வாங்க. வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் நாய் நிற்குதா? நட்பு உங்களோட வீடா? Right right right. எங்கே பிறந்த நாள்காரர் வராங்களா? சரி, இவங்களுக்கா உங்களுக்கா பிறந்த நாள்? வாங்க வாங்க வாங்க. நாங்கள் Ashna சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கிறோம். கதைக்கலாமோ?
ஓ கதைக்கலாம்.
அதுக்கு ஓடி ஒழிக்கிறீங்களா எல்லாரும்? வாங்கினீங்க. முதல் இவ்வளோ பேர் இருந்து நீங்கள் டிப்பா கேட்கல.
இல்ல நீங்க திடீர்னு எனக்கு பயமா
திடீரென்று தான் எங்களுக்கே கோல் வந்தது.
வாங்க
சரி வாங்க. ரைட், உங்களுக்கு வந்து ஒரு அன்பான உறவுகள் வந்து எங்க போறீங்க கதை சொன்னீங்க. சரி, வடிவா இருக்கிறீங்க, அழகா இருக்கிறீங்க. சரி, கண்ணாடியெல்லாம் பார்க்குறோம் அக்கா. வாங்க கதைப்போம், கதைச்சிட்டு வைப்போம்.
வாங்க, இருங்க, வைங்க கோயில் வாங்க.
அம்மா வணக்கம், சோமா இருக்கிறீங்களா? ரைட், உங்களோட அம்மாவா? அவங்கள அவங்களோட அம்மா. Right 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 right. வந்துட்டீங்களா? சரி வாங்க, இப்படி வாங்க. இப்போ இன்றைய நாள் இனிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களோட வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்க சொல்லி இந்த சாக்லேட் கூட வந்து உங்களுக்கு தந்துருக்குறாங்க. ரைட், இதை முதல்ல பிடிங்க. சரியா? அதாவது இப்போ தான் ரெண்டு மணி எங்களுடைய வேண்டப்பட்ட ஒருவர் மூலம் இப்போ கால் பண்ணி ரெண்டு மணி தான் கால் பண்ணுவேன். கால் பண்ணி இப்போ இன்றைக்கு வேண்டிய பிறந்த நாள் இப்போ போகணும்னு சொல்லிட்டு எங்களோட ஏரியாவில் காவடி. சரி, அப்போ அண்ணன் சொன்னவருக்காக வந்திருக்கிறோம். சரி, அதோட சென்னைக்கு போகிறீங்களா? ரைட், நாங்கள் இதில் சரி அன்பளிப்பு பாருங்கள் என்ன இருக்குன்னு. நீங்களா பிள்ளைகள எல்லாரும் கூப்பிட்றேன், வெயிட் பண்ணுங்க. மரூன் கலர் பிடிக்குமா உங்களுக்கு? பார்த்தீங்களா? ரைட், மரூன் கலரில் ஒரு பட்டு சாரி என்று உங்களுக்கு கொடுக்க சொல்லி தந்துருக்குறாங்க. ரைட், அதோட கேக் இருக்குது. இதில் அறுபத்தி ஐயாயிரம் ரூபா பணம் இருக்குது. இந்தாங்க. சரியா? ஓகேவா? கை என்ன அறுபத்தி ஐயாயிரம் என்ன செய்ய போகிறீங்க? பட்டு சாரியை கட்டி கொண்டு கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கான மேக் நான் தெரியல பார்த்தீங்களா?
கோயிலுக்கு போட்டு வந்தோம்.
ரைட், எனக்கு தான் கதைக்கணும். சரி, கோயிலுக்கு போயிட்டு அந்த அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு என்ன செய்வீங்க? உண்டியலில் போட்டு வர்றதா?
சீ உண்டி இருக்க போட அது ஒரு மினைக்காட்டு தாங்க இந்த விரக்காட்டுதல்
சரி, அப்போ என்ன செய்ய போறீங்க?
அது தேவைக்கு பயன்படும் தானே இல்லை வச்சாலும் பயன்படும்.
தேவைகளுக்கு பயன்பட கச்சான், கடலை, சுண்டல் ஸ்பெஷல் அதுகளுக்கு தரல.
ஓ கச்சானு ஓ அதளவுக்கு ஓ அதளவுக்கு தான் உண்டு.
சரி, ஸோ இதெல்லாம் யார் தந்தேன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஓ தெரியுது.
தெரியலையா? என்ன இது தந்தாலும் ஓடி இது தந்தால் நின்ற நான் அதுக்குள்ள பார்க்க அந்த அட்ரஸை போட்டு நின்றது.
ம். எனக்கு ஒரு அன்பான ஆள் அண்ணா இருக்கிறார், அவரோ தெரியாது.
அன்பான அண்ணா இருக்கிறார். எங்கே இருக்கிறார்?
ம். ஜெர்மனியில் இருக்கிறார்.
ஜெர்மன் இல்லையா?
ம்.
ரைட். வேற எங்களுக்கு உள்ளூர் கொல்லாம் வந்தது.
மகன் மகனும் இருக்கிறார், ஜெர்மனியில் நிற்கிறார்.
எங்கே இருக்கிறார்
எனக்கு அண்ணா தான் வேற கண்ணுன்னு சந்தேகமாக கிடக்கு.
மகன்? அண்ணா தான் வர கண்ணு சந்தேகமா இருக்கா?
ம், சந்தேகமாக அந்தெல்லாம் செய்யும்.
ஆனால் அவங்க இல்லையே, உள்ளூர்ல இருந்து தான் கோல் வந்தது. பொம்பளை பிள்ளை கதைச்சிச்சு,
ஆ
ஒரு பொம்பளை பிள்ளை தான் கதைச்சது.
ஆ ஓ
உங்களுக்கு மருமகளை பிடிக்குமாண்டு இந்த சாரி கூட அவங்கெல்லாம் வாங்கி தந்தாங்க, கேக் வாங்கி தந்துச்சுன்னா.
மருமகளுக்கு.
மருமகளா யாரு?
ம். மருமகளோ
எங்க இருக்கிறாங்க?
ஜெர்மனியில் நிற்கிறேன்.
ஜெர்மன்ல இருக்கிற மாப்பிள்ளை மகனுடைய மகள் மனைவியா?
ஓ ஓ
என்ன பேர் அவருக்கு?
நிமல் ராஜா அவர் இல்லை, மனசு என்ன இல்லை, பேசல நாங்கள்.
நிமல் ராஜா. அப்படி ஒன்றும் வரல எங்களுக்கு.
ம். ஆ
சரி, அப்ப இன்றைக்கு என்ன சமையல் இன்றைக்கு? அவ மரக்கறியா?
இந்த மரக்கறி எங்களுக்கு.
அட இன்றைக்கு மச்சமண்டு சொல்லியில வந்த நாங்கள் சொன்ன அதுக்கு என்ன பரவாயில்ல.
ம். இல்லை இல்லை, நீங்கள் இறைச்சி சாப்பிட வந்து.
முரு முருகன் வந்து தலை குத்தம் வந்து அடிச்சிருக்காரோ?
ம்.
ரைட். சும்மா எல்லா வீட்லேயும் மச்சம் பண்ணா நாங்கள் மரக்கறி கேக் தான் நாங்களே வாங்கிட்டு வந்து நாங்கள் உங்களுக்கு.
அதுதான்.
சரியா?
ம்.
அப்போ சொல்லுங்க, சரியா சொல்லணும். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்ச விஷயம்.
இல்லை இல்லை, எனக்கு ஒரு ஆள் தான் செய்திருக்கேன்.
நாலு பேர்
நான் எனக்கு அப்படி செய்யக்கூடிய ஆக்கள் இல்லை.
செய்யக்கூடிய ஆட்கள் இல்லையா? அப்ப அந்த நாலு பேரையும் சொன்னா என்ன செய்வீங்க?
நாலு பேர் இங்கே இருக்கிறேன், சந்தோஷம் தானேங்க.
சந்தோஷம் தான் என்ன?
ம்.
ரைட்.
ஊர்ல இருக்கிறேன் நாலு பேர்.
அங்கே அந்த எட்டி எட்டி பாக்கினோம் அங்கே ரெண்டு ஒன்று ரெண்டு பேர் எனக்கு தெரியும். அந்த முதலுக்கால எட்டி பார்த்து ஓடி ஒழிச்சிடணும்.
ம்.
யாரா இருக்கும்? சரி, பிள்ளை யாரும் நிற்கிற பேர் யார்? உங்களுக்கு உங்களோட மகள் நிற்கிறாங்களா இதுல? வாங்க, அம்மாவுக்கு ஒரு விஷ் பண்றதுக்கு, கேக் வெட்டுறதுக்கு வரலையா? யார் வர போறீங்க? வாங்கோ
வாங்க.
வாங்க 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 வாங்க. வெக்கப்படாம இல்லை, நான் உள்ள வருவேன். சப்பாத்தை கழட்டி போட்டு
இது வாரது எனக்கு தெரியாதுங்க. நாங்கள் இப்படி
தெரியுது நீங்க அதுல இருந்த இதையும் ஓடி போயிட்டு இப்படி என்னெல்லாம் செஞ்சீங்கன்னு நான் பார்த்துட்டேன். எங்க காணல பிள்ளைகள்? வாங்கோ
புள்ள
வாங்க வாங்க. இவ மகளா? ரைட் வாங்க. ரைட். இவ எத்தனாவது மகள் உங்களுக்கு?
மூன்றாவது மகள்.
வாங்க. அம்மாவுக்கு வாழ்த்து சொல்லிட்டீங்களா?
ஓ.
என்ன வாழ்த்து சொன்னீங்க இன்றைக்கு? எத்தனை மாதிரி எத்தனை மணிக்கு
பிறந்து விடிய சொன்னாங்க.
விடிய எத்தனை மணிக்கு சொன்னீங்க? இங்கே வாங்க பக்கம். இங்கே ஏன் பக்கப்படுறீங்க? நீங்க வாங்க. எத்தனாவது பிறந்த நாள் அம்மாவுக்கு?
ஐம்பதாவது.
நம்ம அறுபத்தஞ்சாவது பிறந்த நாள்னு சொல்லித்தான் அறுபத்தி ஏழு ரூபா காசு தந்தவியல். அடே இல்லை பத்தாயிரம் ரூபா விடு. இல்ல இல்ல இல்ல, ஐம்பது அறுபத்தஞ்சாவது பிறந்த நாள் அறுபத்தி ஏழு ரூபா கொடுங்கன்னா சொன்னவியல். ஆனா ஐம்பதாவது பிறந்த நாள் அப்ப நாங்கள் எவ்வளோ பதினையாயிரம் ரூபா எடுக்க போகணும் மிச்சம். விட மாட்டீங்களா? ரைட் சரி. ஆனா நாற்பத்தெட்டாவது பிறந்த நாள் சொன்னவர் எங்களுக்கு பிள்ளை. சரி, வேற என்ன உங்களை பார்த்துட்டு நான் ஓடினேன். பிள்ளை இதுல ரெண்டா பிள்ளைகள் எல்லாம் உங்களை பார்த்துட்டு ஓடினேன். சரி, அம்மாக்கு என்ன இன்றைய நாள் சொல்ல விரும்புறீங்க?
ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்கிறேன்.
ஹாப்பியாக இருக்கணும். ஸோ இவங்க உங்களுக்கு எத்தனாவது மகள்? மூன்றாவது மகள். மிச்சம் மிச்சம் எத்தனை பேர் இங்கே நிற்கணும்?
ரெண்டு அண்ணாவும்.
ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் ஒரு ஆள். அவங்கெல்லாம் யார்?
அது மருமக்கள் அவன்.
எல்லாம் உங்களோட மரும, உங்களோட மகள், உங்களோட தங்கச்சியா மச்சி? ரைட், சரி சரி, ஓகே ஓகே, சரி. அப்போ வேறு எதுவும் சொல்ல இருக்கா அம்மாவுக்கு? உங்களுக்கு தெரியுமா யார் தந்துட்டு நம்ம? இவன் தானே எல்லாம் அரேஞ்ச் பண்ணது. எங்களுக்கு கால் பண்ணி இவாவும் இங்கே இருக்கிற இன்னொரு மகள் மகளும் தான் இந்த அளவு மகனும் வந்து இந்த அளவில் உங்களுக்கு தந்த வேலை கொடுக்க சொல்லி. நம்புறீங்களா? இல்லை?
நான் இது உயிரை என் உயிரா இப்ப இருக்கிறதெல்லாம் நினைப்பேன்.
என்ன பேர் மற்ற இருக்கு? ஆ, சுமித்தனும் உங்களை தான் தந்தது.
ம்
சுமித்தன் எங்க நிற்க? எங்க வீட்டாரால் வேலையை போய்ட்டு அங்கே வந்து என் கடைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வர்றான் அவர். அவர் எல்லாம் தந்து விட்டார் கொண்டு கொடுக்க சொல்லி. யார் நாங்களா? நெல்லிடியிலேருந்து வரோம். ஓ, வந்த தந்தவியல் நம்புறீங்களா? உங்களோட வாரம் வாரீங்களா கதைப்போம். ரைட், நம்புறீ இல்லையா? சரி, அந்த ஃபோனை தான். ரைட், சரி, இந்த அன்பளிப்பு உங்களுக்கு தந்தது. ஓகே, கண்ண நேரமாக கொடுக்கக்கூடாது. ஸ்ரீஸ்வரன் யாரு?
ம் அதான் எங்கள்ட உயிர் அண்ணன்.
உயிர் அண்ணன்.
ம்
சியான் யாரோட?
மகன் மகன் என்னுடைய மகன்.
உங்களுடைய மகன்.
ம்
ரைட். நிர்மல்ராஜ் ஜெர்மனி மகன்.
மகன்
தஷ்மி பாரிஸ்
மகன் தான் இல்லை.
மகன். எல்லாரும் மகன்.
ம்
இவையெல்லாம் இணைந்துதான் இந்த அன்பளிப்பை உங்களுக்கு கொடுக்க சொன்னார். இருந்தாங்க. அதோட இந்த இவங்க இந்த இவரோட ஃபேமிலி வந்து எங்களோட வருங்கால மனைவியுடைய குடும்பத்தோட பக்கத்தில் இருக்கிற கனகால பழக்கமாம். ஸோ அவையில் என்ன கோல் பண்ணல, நான் ஆன்சர் இல்லை. ஏன்னா இன்றைக்கு ஓடர்கள் எடுக்கல, அது இப்படி கோயில் திருவிழா எடுக்கல. டேரெக்டாக என்னுடைய காதலி இந்த வீட்டு கடைக்கிட்ட போயிட்டார். காதலி தான் ஃபோன் அடிச்சு இந்த ஆர்டரை கொடுத்தது. ரொம்ப நெருக்கமான வேலை அங்கே. ஸோ அதனால் சந்தோஷமா இருக்கு. அதனால வந்து நாங்கள் என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் இன்றைக்கு உங்களோட பிறந்தநாளை செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ அன்பளிப்பு செய்த அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? எதிர்பார்த்தனீங்களா?
நான் எதிர்பார்க்கிறேன் அந்த அறிஞர் செய்யுமென்று தான் எதிர்பார்த்தேன். அப்படி இல்லைன்னு நான் கதைச்சது அப்படி இருந்தும் வந்துடுது.
வந்துட்டுது.
ஓ ம்
ஸோ சொல்ல மாட்டேன் தானே. கால் பண்ணது நிமல்ராஜ் நினைக்கிறேன். அவர் தான் கால் பண்ணவர். அந்த வாட்ஸ் நாற்பத்தொம்பது நம்பர் நிமல்ராஜா தம்பி, அவர் தான் எல்லாம் கால் பண்ணி பாட்டு பட்டுன்னு முழுக்க அரேஞ்ச் பண்ணவர்.
ம்
ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டார்.
ஆ
அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆனால் உங்களை அக்கான்னு சொன்னாங்க, உண்டோட்ட சகோதரம்னு சொன்னாங்களே.
அவர் மகன்.
ஆனால் அவர் என்ன சொன்னார்? தான் உண்டோட்ட சகோதரம்னு சொன்னார் உங்களுக்கு.
அவர் பவுலின் மகன் அவர்.
மகன் அண்ணாண்ட பிள்ளைகள் என்ன?
ம் ஓ மகன்.
Right right. So என்ன சொல்ல ஒன்றும் சொல்ல இல்லையா அவளுக்கு நீங்கள்? Right right. ஆனால் உன்னோட தம்பி என்ன சொன்னார் அவர்? நான் கேட்க.
அவர் இந்த பவுடி பவுனி நிற்கிறார். ஓ
ரைட் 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 ரைட். சரி, வேற சொல்ல இருக்கா?
ஓ என்ன
நீங்களே சொல்ல போறீங்களா? வாங்க அம்மாக்கு சொல்லுங்க.
சிறிய அன்னைக்கு Thanks.
இந்த சி சஸ்மியா பாரிஸ்ல இருந்து பிரான்ஸ்ல இருந்து அவங்க அவங்களுக்கு நன்றி.
ஓ ம் ஓ அவாக்கும் thanks. நன்றி.
சாரி பிடிச்சிருக்கா?
ம் ஓ எல்லாம் பிடிச்சி கொடு.
காசு பிடிச்சிருக்கா? கேக்கு பிடிச்சிருக்கு? சாக்லேட் பிடிச்சிருக்கா?
ஓ எல்லாம் பிடிச்சிருக்குது.
காசுண்டா பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அதனால தான் ஓடி வந்து நான் இந்த டைமுக்குள்ள. என்ன சரி தம்பி வா, தம்பியும் ஒரு வார்த்தை சில வாடா வாடா. நீங்கள் பிரபலமான ஒரு பல பேர் வாங்க வாங்க. ஆம்பளை பிள்ளை அம்மா தானே? யார் அம்மாவா? ரைட்.
அம்மா மகன் அம்மா
என்ன சொல்ல விரும்புறீங்களா அவங்களை இன்றைய நாள்ல?
என்ன என்னை பொறுத்தளவு அம்மாவோட அவ நிறைய கஷ்டப்பட்டிருக்கா எங்களோட குடும்பத்துக்காக எல்லாருக்காகவுமே.
ம்
ஆனால் அவள் இப்போ கணவரை இழந்திருக்கா. ஆனால் அவங்களோட முட்டாள்தனம் நம்ம வந்து ஆனால் வந்து இனி வரும் காலங்கள் அவள் இந்த பிறந்தநாளோட நல்லா இருப்பாள், சந்தோஷமா இருப்பாள்.
சந்தோஷமா இருப்பா.
ஓ
ரைட். சந் வேற எதுவும்?
வேறு என்ன, யாரும் செய்யாத உதவியை நாங்களை செஞ்சுருக்கா எங்களோட குடும்பத்துக்கு ஒத்தோடி எல்லாருக்குமே.
கண்டிப்பா
அது யாராலையும் மறக்க முடியாது, வந்து என்னாலையும் மறக்க முடியாது. எனது எனது அம்மாவோ அப்பா செய்யாத உதவியெல்லாம் எனக்கு கண்டா செஞ்சுருக்கா, இப்போ செய்து கொண்டிருக்கின்றார்.
அஞ்சு செஞ்சோன்னு இருக்கிறா.
அதால் என்னென்னு சொல்கிறது, காலங்காலத்துக்கும் அம்மா மறந்து போவோம் என்ன வரையும் அண்டா மறக்க மாட்டோம்.
ரைட். அப்போ நீங்கள் கேட்க விட்டு இல்லையா அவங்களுக்கு நைட்டுக்கு?
நைட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தம்பியாக கிளம்பிரட்டும்.
அப்போ இதை விட்டுங்க ஒரேடியா, எல்லாம் வந்து அப்புறம் விட்டுங்க. என்ன நீங்கள் சொல்ல போறீங்களா சகோதரிக்கு?
ஓ ஓ.
வாங்க.
சகோதரிக்கு நாங்கள் நன்றியை நாங்கள் சொல்லணும்.
நீங்கள் இங்கே இருந்து எவ்வளோ விஷயம் சொல்லி கொண்டு இருந்தீங்க, சொல்லுங்க சகோதரிக்கு.
அவக்கு நான் நன்றியை செலுத்துறேன். அவ அவ இல்லாட்டா எங்க எங்கட வாழ் அது சொல்லியாச்சு போல முடிய முடிய சொல்லி போட்டோம் நாங்கள்.
வாழ்த்துக்கள் சொல்லலையா அப்போ? ஆ ரைட். வேற? ஓகே.
அவளாம் எங்கட உயிர்.
உயிராவாங்க என்ன அங்கே அழுதோன்னு இருக்கிறா. மகன் சொன்னதுக்கு அம்மா அளவழிக்கிட்டா.
அப்படித்தான் ஐயா, அப்படித்தான் நாங்கள் சகோதரம், அப்படித்தான் நாங்கள் பழகுறோம்.
ரைட். கண்டிப்பாக அங்கே இருந்து இப்போ கிஃப்ட் அனுப்பினாலும் சகோதரங்கள் தானே உங்களுக்கு?
ஓ அவன் மோன் ஒன்று போகும், மோண்ட மோன் உண்டு, மற்றது சொந்தக்காரன் சொந்தக்காரன்.
ரைட் ரைட் ரைட். சகோதரங்க சொந்தக்காரர். ஸோ விளங்குது அவங்கள இவ்வளோ அன்பு வச்சு தான் இந்த அன்பளிப்பு.
அப்படித்தான்.
உண்மையிலே ஒரு நிறைய பாசமுள்ளவர்கள் தான் இந்த மாதிரியான அன்பளிப்பை வந்து கொடுக்க சொல்லி விடுவினோம் என்ன. ஸோ அப்போ விளங்கு
பணம் பணம் காசு பெருசு இல்லாட்டி ஒரு அன்பு தான் பெருசு.
கண்டிப்பாக அந்த அவங்களோட சின்ன சந்தோஷத்துக்காண்டி எங்களை வந்து அனுப்பியிருக்கிறேன் என்ன, அவ்வளோதான் உண்மையா?
ஆ நான் உள்ளதான் சொல்லுவேன், நான் சத்தியமா.
ரைட். ஓகே. ஆமாம், கேட்க போறீங்களா? இல்லை. ரைட். தங்கச்சி? ரைட். ஓகே. உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம். கண் கலங்கிட்டா அம்மா. ஏன் கண் கலங்கினீங்க?
ஒரு வாரம் நான் கேட்க மாட்டேன். இப்போ எங்கண்டு அன்பால சிறிய தான் இப்படி கேட்க.
ஸோ தம்பியும் வந்து எனக்கு நெருங்கிய ஒரு நண்பர், பல காலமாக தெரியும். ஆனால் அவன் மனசுக்குள்ளே இருந்து இவ்வளோ விஷயம் கதைப்பான்னு நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன். நார்மலாக ஒரு டஃப்பான ஆள் மாதிரி தெரிவான். ஆனால் தன் மனசுக்குள்ள உள்ள ஒரு விஷயங்களை இப்படி சொல்லியிருக்கிறேன் உங்களை பற்றி. உண்மையிலேயே சந்தோஷம், வாழ்த்துக்கள். இதே போல் சந்தோஷமா அழக்கூடாது இன்றைக்கு, நல்ல சந்தோஷமான இல்லை. ஏன் அழுறீங்க? ஹாப்பியா நீங்கள்? சந்தோஷமா?
ஓ ஓ
ரைட். அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். அப்போ பிள்ளைகள்லாம் வந்தா பிறகு கேட்க வெட்டுங்கோ, சரியா?
ம்
இது போன்ற நல்ல நிகழ்வுகளுக்கு Ashna surprise Mj senthuranகளை தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அவனுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. ரைட், போயிட்டு வரட்டாமா? எதுவும் கடைசியாக சொல்ல போறீங்களா?
ம்.
சென்னையில் சந்திப்பேன். இந்த சாரியோட பார்ப்பேன் நான். அங்கே பஜனை பாடிக்கொண்டிருப்பேன் நான். ஒரு வேளை பார்க்கலாம், சரியா?
என்னன்னு பாருங்க,
ஆ, நாங்கள் கோயில் முன்னுக்கு இருந்து பாடிக்கொண்டிருப்போம்.
நான் பின்னுக்கு நிற்பேன்.
யூடியூப்ல இருக்கு. நேற்று ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணாங்க, அப்பா சென்னையில் ரிலீஸ் பண்ணாங்க, அப்பன் முருகன். மறக்காம பாருங்க நீங்கள் எங்களோட வீடியோ. சரியா? போயிட்டு வரோம். ஓகே தானே? சந்தோஷமா? கண்ணை வடிவா துறையுங்க. அம்மா நினச்சா கொஞ்சம் சொல்லிட்டு வந்திருந்தா வடிவா வேறுக்கிட்டு இருக்கலாம். இல்லை
அடியா சர்ப்ரைஸ் ஆகுது தெரியாது.
தெரியாதானே?
பிரச்சனை.
அவ தான் அங்கே இருந்து காய்ச்சோன்னு இருக்கிறா. ரைட். சரி, ஓகே தானே? போயிட்டு வரோம். சரியா?